Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு watermelon juice பண்ண போகிறேங்க. அடிக்கிற வெயிலுக்கு watermelon juice பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது வெயிலுக்கு வந்து. சம்மரில் இளநீ, watermelon juice, orange juice, apple juice, இந்த மாதிரி ஜூஸ்களை பண்ணி குடிங்க. உடம்பு வந்து ஹீட் ஆகாதுங்க. நம்ம வீட்டிலே juice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முழு பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நான். ஏழு கிலோ இருந்துச்சுங்க. ஏழு கிலோ கொஞ்சம் கூட தான் இருந்துச்சு. இதை வச்சு தான் இன்றைக்கி நான் juice பண்ண போகிறேன். முழு பழத்தை பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. வாங்க juice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். juice பண்ணதுக்கு watermelon ஐ கட் பண்ணி எடுத்துக்கலாம். பெரிய கத்தி இருந்தனாக்கே கட் பண்ணுங்கள், ஈஸியாக கட் பண்ணிடலாங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை உள்ளுக்கு இருக்க juice அப்புறம் நம்ம எடுத்துக்கலாங்க. ஒரு கரண்டி இருந்ததுன்னா கரண்டி குழம்புக்கு ஒரு கரண்டி இருந்ததுன்னா அதை வச்சு அப்படியே வலிச்சு எடுங்க. அது இல்லைன்னா அந்த மாதிரி கத்தி வச்சு அப்படியே குத்துங்க, சின்ன சின்ன பீஸாக ஆயிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி குத்துனாலும் சின்ன சின்ன பீஸாக ஆயிரும். எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கிடலாம். ஓரத்தில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்தோம்னா பாட் பாட்டாக வந்துடுங்க. ரொம்ப நல்லது வெயிலுக்கு, வாங்கி சாப்பிடுங்க. விலை கம்மி கூட, சீசன் டைம். ஒரு கிலோ இருபது ரூபாங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கிலோ இருபது ரூபான்னு கிடச்சிச்சு, நான் வாங்கினேன். இப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டு அப்புறம் இருக்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். மறுபடியும் அதில் இருக்கிறது அப்படி எடுங்க, வந்துடும். இதை பாத்திரத்தில் தட்டிக்கிடலாம். அப்புறம் மிச்சம் இருக்கிறது அடியில் இருக்கிறத கரண்டி வச்சு எடுங்க, அப்படியே வந்துடுங்க. எல்லாத்தையும் எடுத்தாச்சு, பாத்திரத்தில் தட்டிக்கிடலாம். சூப்பராட்டு எடுத்தாச்சுங்க எல்லாத்தையும். பழத்தை பூரா நம்ம juice பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து ஒரு டேப் போட்டுக்கலாங்க. இப்போ எலக்ட்ரிக் ஹீட்டர் இருந்ததுன்னா இதை மாதிரி வச்சு நம்ம பழத்தை juice பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். மிக்சி சாரில் போட்டு அடைச்சி எடுக்கிறத விட நம்ம இந்த மாதிரி பண்ணாமல் ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பண்ணுங்கள்.
இப்போ juice ரெடி ஆயிடுச்சுங்க. நல்ல juice ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். இங்கே நாட்டு சர்க்கரை இல்லாட்டா வெள்ளை சுகர் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. அதிலே சுகர் இருக்கும், நமக்கு இனிப்பாக தான் இருக்கும். தேவைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. சூப்பராட்டு பீட் பண்ணி எடுத்தாச்சுங்க. இதை கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கலாம் நம்ம. நல்ல juice ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம என்ன தான் மிக்சி சாரில் போட்டு அடித்தாலுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வடிகட்டி எடுத்தால் தான் குறை குறைப்பு இல்லாமல் இருக்கும். அதனால் கொஞ்சம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இன்னும் விதையெல்லாம் இருக்கும், விதையெல்லாம் அடியில் வந்து சோறாயிரும், அதெல்லாம் வெளியே எடுத்துடலாம் நம்ம. இப்போ தர்பூசணி சீசனுங்க, நிறைய விளையும் இந்த சீசனில். மார்க்கெட்டுக்கு நிறைய வரும். ரோஜா ரம்ஜானுக்கெலாம் தர்பூசணி வந்து நிறைய எடுப்பாங்க, juice பண்ணி சாப்பிடுவாங்க, கட் பண்ணி சாப்பிடுவாங்க. மும்பையில் வந்து ரொம்ப ரோஜா வந்து ஃபேமஸாக கொண்டாடுவாங்க. ஈவினிங் ஆகிட்டுனா மார்க்கெட்டில் கூட்டம் பயங்கரமாக இருக்குங்க. ஆறு மணிக்கு அப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க, ஏதாவது நோன்பு இருப்பாங்க. பகலில் பூரா எதுவுமே சாப்பிட மாட்டாங்க, எச்சி தண்ணி கூட இறக்க மாட்டாங்கங்க. இப்போ சாட்டு மசாலாவும் கொஞ்சோண்டு உப்பும் ஆட் பண்ணிடலாம். நாங்கள் இருக்க ஏரியாவில் நிறைய பாய் வீட்டுக்காரங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் ஈவினிங் நேரத்தில் நம்ம மார்க்கெட்டுக்கு போயாச்சுனாக்கியா ரவுண்டு போட்டு இருப்பாங்கங்க. பெரிய பிளேட்டில் எல்லாம் வா எல்லா ஃப்ரூட்ஸும் வாங்குவாங்க. வாங்கி பத்து பேர் இருந்து சேர்ந்து இருந்து அதை கட் பண்ணி வச்சு சாப்பிடுவாங்க நோன்பு முடிஞ்சதுக்கப்புறம். ரொம்ப நல்லாயிருக்கும் ரோஜா டயத்தில் பார்க்கறதுக்கு. ஆனால் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். ஈவினிங் டயத்தில் பஜாருக்கெலாம் போக முடியாது. அவ்வளோ ஒற்றுமையாக இருந்து எல்லோரும் நல்லா பண்ணுவாங்க. இப்போ ஓட்டை போட்டு எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு எடுத்துகிட்டு நம்ம அதில் டேப்பை வச்சுக்கிடலாங்க. இப்போ பின்னாடி இருக்க இதை வச்சு பின்னாடி மாட்டிடணுங்க. மாட்டியாச்சுன்னா உங்களுக்கு வந்து தண்ணி லீக்கே ஆகாது. நல்லா டைட் பண்ணிக்கோங்க. நல்லா டைட் ஆயிடுச்சு. நம்ம juice ஊற்றினாக்கே வெளியில் வராதுங்க. எவ்வளோ ஈஸியாக இருக்குது பாருங்க பண்ணுறது. ஒரு பழம் வாங்கி juice பண்ணினா ஒரு நாள் ஃபுல்லாக அதில் ஊற்றி வச்சுருந்து நம்ம சாப்பிட்லாங்க. கைப்படாமல் நீங்கள் பண்ணுங்கள். கைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் டேஸ்ட் மாறிடும். கைப்படாமல் நீங்கள் பண்ணிங்கன்னா லெமன் வேணால் லெமன் ஆட் பண்ணிடலாம், புதினா தழை ஆட் பண்ணிடலாம். மேலே இருக்கிறது வந்து நான் எடுக்கலை, அப்படியே தான் வச்சுருக்கேன்.
ஊற்றி வச்சாச்சு. இப்போ டேப் திறந்து பிடிச்சோம்னா juice ரெடிங்க. எவ்வளோ அழகாக வருது பாருங்கள் juice. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். குழந்தைகளுக்கு இப்படி பிடிச்சி சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அதனால் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். டம்ளரில் பிடிச்சாச்சு. நம்ம அப்படியே சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் ஐஸ் கட்டி வேணால் நீங்கள் ஐஸ் கட்டி போட்டுக்கலாம், புதினா தழை போட்டுக்கலாம், லெமன் புழிஞ்சு ஊற்றிடலாம். நான் ஐஸ் கட்டி மட்டும் ரெண்டு டம்ளருக்கு மட்டும் போட்டிருக்கேன். ஐஸ் வேணவங்க ஐஸ் குடிச்சிக்கலாம், ஐஸ் வேண்டாங்காதவங்க அப்படியே சாப்பிட்லாங்க. சூப்பரான watermelon ஜுஸ் பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் குடிக்கிறதுக்கு. சூப்பரான ஜுஸ் ரெடிங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு. சூப்பராக இருக்குங்க. சாட்டு மசாலாலாம் போட்டுக்கனால ரொம்ப நல்லாயிருக்கு. சூப்பராட்டு watermelon ஜுஸ் ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சம்மருக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஈஸிங்க பண்ணுறது. ஈஸியாட்டு இந்த மாதிரி ஒரு பழம் வாங்கினேன்னா ஃபேமிலியாக சாப்பிட்லாங்க. இவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க எல்லோரும் ஜுஸ் சாப்பிட்றதுக்கு. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.